வியாசா கலை மற்றும் அறிவியல் மகளிர் கல்லூரி இயற்கை எழில் சூழ்ந்த மேற்கு தொடர்ச்சி மலையின் அடிவாரத்தின் அருகில். மதுரை தென்காசி பிரதான சாலையின் சுப்பிரமணியபுரம் தென்காசி மாவட்டத்தில் கம்பீரமாக காட்சியளிக்கிறது. திருநெல்வேலி மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழக அங்கீகாரம் பெற்றது. அனுபவமும் அர்ப்பணிப்பும் மிக்க முதல்வர் மற்றும் பேராசிரியர்கள். அதிநவீன ஆய்வகங்கள் மற்றும் ஆய்வுக்கூடங்கள். அதிவேக இணையதள வசதி மற்றும் வைஃபை வசதி. மேம்படுத்தப்பட்ட நவீன நூலகம். முன்னணி நிறுவனங்கள் மூலமாக நேர்முக தேர்வு மற்றும் பணி நியமனத்திற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் செய்யப்பட்டுள்ளன. பல்கலைக்கழகத்தில் உள்ள 137 கலைக்கல்லூரிகளில் தரவரிசை பட்டியலில் வியாசா கல்லூரி இரண்டாம் இடம். தென்காசி மாவட்டத்தில் உள்ள 17 கலைக்கல்லூரிகளில் வியாசா கல்லூரி முதலிடம். கல்லூரியின் சிறப்பு அம்சமாக 100% தேர்ச்சி, 94 மாணவிகள் பல்கலைக்கழக ரேங்க், 6 மாணவிகள் கோல்டு மெடல். இக்கல்லூரியில் பல்கலை வித்தகிகளாக மாறுவதற்கு NSS, NCC, YRC, RRC, UBA, fine arts போன்ற கிளப்புகள் சுறுசுறுப்பாக இயங்கி வருகின்றன.
परेड! सामने से चल!
கல்லூரி கட்டடம் 5 நட்சத்திர அந்தஸ்துடையதாக விளங்கி 24 மணி நேரமும் சோலார் மூலம் மின்சார வசதி, சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் இவற்றை உள்ளடக்கி பிரதான சாலையில் கம்பீரமாக காட்சியளிக்கிறது. மாணவிகளுக்கு அறுசுவை உணவுடன் பாதுகாப்புடன் கூடிய தங்கும் விடுதி. அனைத்து வழித்தடங்களுக்கும் பாதுகாப்பான பேருந்து வசதி. இளங்கலை பாடப்பிரிவுகள் BA Tamil, BA ஆங்கிலம், BCom, BBA, BSc கணிதம், BSc கணினி அறிவியல், BSc இயற்பியல், BSc விலங்கியல், BSc வேதியியல் மற்றும் BSc artificial intelligence. முதுகலை பாடப்பிரிவுகள் MA ஆங்கிலம், MCom மற்றும் MSc கணினி அறிவியல். உங்கள் பெண் பிள்ளைகள் அனைத்து துறைகளிலும் சிறந்து விளங்க, தன்னம்பிக்கையுடன் எதிர்காலத்தில் சிறந்த தொழில் முனைவோர்களாக தலைமை பண்புடன் கூடிய குடும்ப தலைவிகளாக, மனிதநேயமிக்கவர்களாக வெற்றி பெற வாருங்கள் வியாசா மகளிர் கல்லூரிக்கு. தொடர்புக்கு 9444003260, 8056518197, 9976931953. நடப்பாண்டிற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.